எல்லாம் இயேசுவே, எமக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. Happy Christmas to all of you. Merry merry Christmas. நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
Merry Christmas எல்லாருக்கும்.
okay, இன்னைக்கு உங்களுக்கும் மேரி Christmas. ஓகே, இன்றைக்கி என்ன Christmas பண்ணியிருக்கீங்க மேடம் ஸ்பெஷல்?
இன்னைக்கு காலையில் ஸ்பெஷலாக பூரி, சோயா கிரேவி.
ஆ சோயா கிரேவியா?
எஸ்,
சோயாவில் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படியா? புரியல எனக்கு.
சோயா மீல் மேக்கர் சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து கிரேவி பண்ணியிருக்கேன்.
சரி, அது எப்படி?
எப்பயுமே உருளைக்கிழங்கு மசாலா தானே பண்ணுறோம், அதனால் ஒரு சேஞ்ச்.
ஆமாம், வித்தியாசமாக இருக்குது, அதான் கேட்டேன். எப்படி பண்ணுறது?
இது வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு, ஏற்கனவே நம்ம மீல் மேக்கர் வேக வச்சு வச்சு எடுத்துருப்போம்.
டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ம் ம் ம்
சுடுதண்ணியில் போட்டு அதில் உப்பு போட்டு, இதில் அளவாக உப்பு போட்டு கொஞ்சமோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சிடணும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு, ரொம்ப டீப் ஃப்ரை கிடையாது.
ம்
அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு, சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் கொஞ்சம் வந்து மிளகாப் பொடி போட்டு, மஞ்சள் பொடி போட்டு, கரம் மசாலா பொடி எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இந்த மீல் தண்ணி ஊற்றிட்டு இந்த மீல் மேக்கரும் போட்டு நல்லா உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, அப்புறம் வந்து அப்புறம் கொத்தமல்லி தூவி உப்பு காரம்லாம் பார்த்து இறக்கிடலாம்.
ம் ம் அவ்வளோதானா?
ஓகே, அவ்வளோதான். பாய்.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கா?
ஆ எஸ் yes, budget Christmas.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அப்போ இது budget Christmas.
உங்களுக்கு வேணால் கடையில் விற்கிற ஏதாவது ஒரு கரம் மசாலா பொடியோ போட்டுக்கலாம் வாங்கி, மட்டன் மசாலாவோ ஏதோ ஒன்று போட்டால் ஓ சூப்பராக இருக்கும்.
ம் இதில் சிக்கன் மட்டன் நல்லா இருக்குமா? அப்படியா? சரி, ஓகே, ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
இதே மாதிரி சிக்கன் பண்ணால் நல்லாயிருக்கும். பாய் பாய்.
ம் பாய்.